அனைவருக்கும் வணக்கம். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் மருத்துவ காப்பீடு பாலிசி நமக்கு தேவையா தேவையில்லையா என்பதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். ஏன்னா பல பேர் வந்து நினைக்கிறத இந்த பகுதியில சொல்வது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பாக்குறதுக்காக தான். ஸோ உங்ககிட்ட வந்து அதிக நகை, அதிக பணம், அதிக நிலம், ஸோ உங்க பொருளாதார தேவைகள் எல்லாத்தையுமே நீங்க பூர்த்தி செய்யக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா பாலிசி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு இதை வச்சு நம்ம நீங்க என்ன செய்யலாம், உங்க மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இரண்டாவது, நான் எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா வெறும் அரசு மருத்துவமனையில மட்டும்தான் வைத்தியம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பாலிசிகள் உங்களுக்கு தேவையில்லை. எது வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சில நபர்கள் இருப்பாங்க. எது வந்தாலும் அப்ப பாத்துக்குவோங்களா, எதுக்குடா இப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது, பாலிசிகளை கொடுக்க முடியாது. அவங்களுக்கு அந்த பாலிசியும் தேவையில்லை. பிரீமியம் ரொம்ப அதிகமா இருக்குப்பா, அதனால எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அவங்களுக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது, பாலிசிகளை கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் பணமும் இல்லை, வரவும் செலவும் சரியாக இருக்கிறது, என்ற பணமே கிடையாதா, என்ன வாங்கணும்னா அது அப்படியே செலவாயிருது. அந்த மாதிரி சொல்ற நபர்கிட்டையும் மருத்துவ காப்பீடு நம்ம என்ன செய்ய முடியாது, எடுக்கவும் முடியாது. அது அவங்களுக்கு தேவையும் இருக்காது. சில பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு வயசு இருக்குப்பா, நான் எதுக்கு இப்ப பாலிசி எடுக்க, நல்லா தானே இருக்கேன், இன்னும் 10 வருஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாலிசி எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர்கள்கிட்ட என்ன செய்ய முடியாது, நம்ம பாலிசிகளை வந்து கொடுப்பது மிக கடினம். ஸோ பாலிசியை ஏன் எடுக்கிறோம், ஒரு மருத்துவ காப்பீடை வந்து எதுக்கு எடுக்கணும் அப்படின்றதுக்கு நான் சில நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன். இருந்தாலும் மீண்டும் இதுல வந்து பதிவு செய்ய வேண்டிய என்னுடைய கடமை. ஒண்ணு வந்து நீங்க பொருளாதாரத்துல வளர்ந்திருந்தாலும் சரி, இல்ல பொருளாதாரமே இல்லாம இருந்தாலும் சரி, ஒரு விபத்து அப்படின்னு ஆச்சு அப்படின்னா டக்குன்னு 3 லட்சம் 5 லட்சம் காணா போயிடும். சில நேரங்களில் 10 லட்சம் வரையும் கேட்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. அதை வந்து உங்களால சமாளிக்க முடியுமா அப்படின்றத யோசிங்க. அந்த ரீசனுக்காக தான் காப்பீடு திட்டத்துக்கே வர்றோம். ஸோ நீங்க எவ்வளவு கட்டியிருப்பீங்க, ஒரு வருஷத்துக்கே ஒரு 20,000 ரூபாய் பிரீமியம்னே வச்சுக்கோங்களேன். ஒரு 5 வருஷம் நீங்க எவ்வளவு கட்டியிருப்பீங்க, 1 லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. அந்த 1 லட்ச ரூபாய அந்த 5 வருஷத்துல நீங்க பயன்படுத்தவே இல்லை. ஓகே, உங்க பணம் யாரோ ஒரு நபர்களுக்கு என்ன செய்யுது, உதவுது அப்படின்ற மனப்பான்மை உங்களுக்கு இல்லை அப்படின்னா இந்த மருத்துவ காப்பீடுல சேர்ந்து உங்களுக்கு பயனே கிடையாது. நீங்கள் கொடுக்கும் பணம் பிறருக்கு உதவுகிறது என்ற மனப்பக்குவம் இருந்தால் மட்டும்தான் இதுல உங்களால தொடர்ந்து டிராவல் பண்ண முடியும். நீங்க யாரோ ஒரு முகவருக்காகவோ இல்ல உங்க நண்பருக்காகவோ பாலிசி எடுத்துட்டு அடுத்த வருஷம் பிரீமியம் கட்டாம போயிட்டீங்கன்னா யாருக்குமே உங்களுக்கு அது பிரயோஜனமே கிடையாது. உங்க நண்பருக்கு அந்த டைப்ல ஒரு பிரயோஜனமா இருந்திருக்கலாம், உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? அதுக்கப்புறம் நீங்க வந்து பாலிசியை கண்டினியூ பண்ணல அப்படின்னா உங்களுக்கு எந்த விதத்துலயும் அது பயனே அளிக்காது. ஏன்னா வருஷம் வருஷம் ஒரு போனஸ் அப்படின்னு நம்ம வந்து கொடுக்குறோம். இன்னைக்கு 5 லட்ச ரூபா பாலிசி எதுவுமே நீங்க வந்து கிளைம் ஆகல அப்படின்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு 6.25 லட்ச ரூபா மாறுது, அடுத்து 7.5 லட்ச ரூபாயா மாறுது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷம் நீங்க பார்க்கல அப்படின்னா ஒரு 5 லட்சம்னா 10 லட்சம் வரையும் அந்த பாலிசி உயர்ந்து வருது. நாளைக்கு ஒரு பொருளாதாரத்துல திடீர்னு ஒரு தேவைகள் வரும்போது மெடிக்கல் எமர்ஜென்சி எது வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம். இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்குள்ள வெள்ளம் போகுதுன்றாங்க, அது மழை சரியுதுன்றாங்க, எவ்வளவோ இருக்கு. வைரஸ்க்கு அடுத்து எது வேணாலும் வைரஸ் வரலாம் அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரியான இருக்கிற நேரத்துல ஒரு காப்பீடு திட்டம் குறைந்த அளவுக்காவது ஒரு 5 லட்சம் வேணாம், ஒரு 3 லட்சத்து ரூபாய், 3 லட்ச ரூபாய்க்காவது ஃபேமிலி ஒரு பேக்கேஜை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. அது தொடர்பாக என்கிட்ட கேளுங்க. நான் உங்களுக்கு உங்க ஃபேமிலியோட ஏஜ் என்ன எல்லாமே எனக்கு அனுப்பி வைங்க. நான் உங்க அந்த பாலிசி ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ கண்டிப்பா என்ன செய்யணும் அப்படின்னா, மருத்துவ காப்பீடு இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஏஜென்ட்டை ரெக்ரூட்மெண்ட் பண்றோம், அவங்களுக்கு அந்த பாலிசியை கொடுக்கணும். நானும் யூடியூப் சேனல்ல எனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு அனுப்பி பாலிசிகளை கேட்டு அவங்களுக்கு பாலிசி எடுத்து கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம எக்காரணத்தை கொண்டு பாலிசி இல்லாமல் இருந்துக்க கூடாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய பிரீமியம் பலருக்கு போய் உதவுது அப்படின்றத என்ன செய்யுங்க, கண்டிப்பா நினைங்க. அதனாலதான் அந்த பாலிசிகளை வந்து உங்களால வந்து டிராவல் பண்ணவே முடியும். ஸோ அது மிக மிக முக்கியமான விஷயம். இது போக ஸோ விபத்து எந்த நேரத்தில் வேணா என்ன செய்ய நடக்கலாம். இன்னைக்கு நீங்க சாப்பிட்ற பொருட்களையே எடுத்துக்கோங்களேன், எல்லா பொருட்களையுமே கலப்படங்கள் இருக்கிறது. கலப்படங்கள் உடனடியாக ரியாக்ட் பண்ணும்னா சில நேரங்களில் பண்ணலாம். இப்போ சவர்மா மாதிரி என்ன செய்யலாம், சில நேரங்களில் ரொம்ப ரேர் அந்த மாதிரி ஒரு ஃபுட் பாய்சன் வந்து சில நேரம் இறப்பு வருது, சில நேரம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி சில நேரங்கள் பாதிப்புகளை உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நீண்ட நாட்களாக கலப்படங்களை சேர்த்து கொண்டு சேர்த்து கொண்டு வரும் பொழுது பின்னாடி உங்களுடைய உடல்ல பல உபாதைகளை ஏற்படுத்தும். அப்ப அந்த நேரத்துல நீங்க பாலிசிகள் எடுக்கிற நேரத்துல உங்கள் உடல்ல பல வியாதிகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பாலிசிகளே கொடுக்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்ப ஒரு சில பேருக்கு என்ன செய்ய முடியாது, காசு இருக்கும் பணம் இருக்கும், ஆனா பாலிசி எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் உடல் தகுதியை இழந்துருவீங்க. அப்ப அந்த நிலைமையில போய் எங்க நீங்க என்ன செய்யலாம், அதாவது இன்னைக்கு பல நிறுவனங்கள் இருக்கு. நான் அந்த நிறுவனத்தெல்லாம் நெகட்டிவா சொல்ல விரும்பல. பட் நாங்க வந்து நிராகரிக்கக்கூடிய அந்த பாலிசிதாரரை வேற ஒரு நிறுவனம் என்ன செய்யுது, அங்கீகரிக்குது. அப்ப ஒரு டாக்டர்களை வச்சு நம்ம பரிந்துரை பண்ணி அதை வேணான்னு சொல்றோம். ஆனா இன்னொரு நிறுவனம் அங்கீகரிக்குதுன்னா என்ன ரீசனுக்காக அங்கீகரிக்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு புரியல. வருமானத்திற்காக வெறும் அந்த பிரீமியத்தை மட்டும் வாங்கி இதெல்லாம் உங்களுக்கு இப்ப கிடைக்காது, 2 வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும், 3 வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். அதான் நாங்களும் சொல்றோம். அவருக்கு 3 வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்துல பாதிப்பு ஏற்படுத்தும், அதனால கம்பெனிக்கு மிகப்பெரிய செலவு இருக்குன்றத பாலிசியில நம்ம நிராகரிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நிராகரிக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க போயிடக்கூடாது. ஸோ முன்கூட்டி என்ன செஞ்சுக்கோங்க, பாலிசிகளை எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவர்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட வயசு பெண்கள்லாம் திருமணம் ஆகி முடிஞ்சு ஒரு பிரசவம் நடக்குது அப்படின்னா கட கட கடன்னு வெயிட்ல ஏறிடுறாங்க. குழந்தைகளும் பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க கண்ட கடையில வாங்கி பர்கர் பீஸா அப்படின்னு வாங்கி புரோட்டான்னு வாங்கி சாப்பிட்டு நிறைய வெயிட் போட்டுருது. அதனால நிறைய உடல் உபாதைகளை நீங்க என்ன செய்ய வேண்டியிருக்கு, சந்திக்க வேண்டியிருக்கு.
நிறைய கண் பிரச்சனைகள், பொழுதுக்கும் செல்லு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கண் பிரச்சனைகளை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை நீங்க கண்டிப்பாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்ப இதற்கு தீர்வு என்னன்னா, உங்க கையில பணம் இருந்துச்சுன்னா தான் நீங்க வந்து பாலிசி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கான்றதை யோசிங்க. குறைந்தபட்சம் காப்பீட்டு தொகையான சில விஷயங்களை எடுத்து வச்சு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்களுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், பாலிசிகளை எடுக்கிறோம். ஸோ அதனால பாலிசி எடுக்கும் பொழுது முத அதை கவனிங்க. இதெல்லாம் உங்களால சமாளிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பா பாலிசி எடுக்க வாங்க. சமாளிக்க முடியும் அப்படின்னா பாலிசி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ உணர்ந்து பாலிசி எடுங்க. நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைகள் என்னவோ கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய மொபைல் நம்பரை வந்து ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவைன்றதை சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பாலிசிகளை சஜஷன் பண்றேன். ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாலிசி எடுக்கலாமா வேணாம், உங்ககிட்ட எடுக்கலாமா வேணாமான்னு நினைக்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, இங்க வந்து பாலிசிகளை வந்து நீங்க எப்படியுமே ஒரு முகவர்கிட்ட தான் எடுக்க போறீங்க. ஓகேங்களா? அப்ப அந்த முகவர்கிட்ட எடுக்கிறது, அந்த முகவர் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முகவர் இருந்தா ஓகே, உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பா என்கிட்ட வாங்க. ஏன்னா எல்லா ஆலோசனையும் என்னால உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்க ஒரு கம்பெனில ஒரு எந்த ஆஸ்பத்திரி நீங்க போகணுன்றதை நானே உங்களுக்கு சொல்ல முடியும். அங்க போய் என்ன செய்யணுன்றதை நானே உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ நீங்க இருந்த இடத்துல இருந்து எனக்கு ஃபோன் கால் மட்டும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா வேலையுமே நான் வந்து இருந்த இடத்துல இருந்தே பண்ணி கொடுக்க முடியும். ஸோ யாரையுமே நீங்க கூட்டிக்கிட்டு அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த விதத்திலையும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு என்னால் உங்களுக்கு பார்த்துக்க முடியும். ஒருவேளை அங்கே பிரச்சனையே வந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே நானே வருவேன். ஸோ அதனால நீங்கள் அதை வந்து ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்மளால சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியும். இந்தியா முழுவதுமே பாலிசி போட்டு கொடுக்க முடியும். பட் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ரீஜியன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதனால கவலைப்படாமல் தாராளமாக பாலிசி எடுங்க. பாலிசி அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் ஹெல்த்தை பற்றி இந்த வீடியோனால அந்த விஷயங்களை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் தேவை என்ன என்பதை கேட்டு தெரிந்து அதற்குரிய பாலிசிகளை எடுத்து பாதுகாப்புடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.